கோவை மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் பிரீத்தி. திருமணமாகி ஒரு வயதில் ஆண் குழந்தையும் உள்ளது. தனது கணவரான முகுந்தன் என்புடன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து தன்னுடைய தாய் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். கோவையில் உள்ள துணிக்கடையில் வேலை செய்து வரும் இவர் 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே வீட்டின் அருகே குடியிருக்கும் சண்முகசுந்தரம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவர் தன்னை காதலிப்பதாக கூறியுள்ளார். அப்போது பிரீத்தியோ வேண்டாம் என்று கூறி நட்பாக பழகி வந்தும் உள்ளார். இந்நிலையில்தான் அவரது கணவனுடன் வாழாதது தெரிந்து சண்முகசுந்தரம் பிரீத்தியின் ஒரு வயது குழந்தையை அவரது அம்மாவிடம் விட்டுவிட்டு தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அடிக்கடி பிரீத்திக்கு தொந்தரவு செய்து வந்துள்ளார். இரவு வழக்கம் போல வேலை முடித்து வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது கோவையிலிருந்து சிறுவாணி செல்லும் சாலையில் பிரீத்தியை சண்முகசுந்தரம் வழிமறித்து கெட்ட வார்த்தையை பேசி குழந்தையை விட்டுவிட்டு என்னுடன் வருவாயா மாட்டாயா என கேட்டுமுள்ளார். அப்போது பிரீத்தி எனக்கு குழந்தைதான் முக்கியம் என கூறியுள்ளார். உடனே அவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பிரீத்தியின் வலது பக்கம் வயிற்றில் குத்தியுள்ளார். சத்தம் போட்டு கீழே விழுந்த அவரை மீண்டும் காலால் உதைத்தும் முதுகில் இடது பக்கமும் கத்தியால் குத்தியுள்ளார். அவர் சத்தம் போட சண்முகசுந்தரம் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உடனே அவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து காதலான சண்முகசுந்தரத்தை கைதும் செய்துள்ளனர்.